ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ ஆசீர்வதிக்க கட்டளைபெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். யாரும் உங்களுக்கு விரோதமாக எதையுமே செய்துவிட முடியாது. கேட்ட வசனத்திலே பார்க்கிறோம், அவர் ஆசீர்வதிக்கிறார், நான் திருப்பக்கூடாது என்று இங்கே ஒரு மனிதன் சொல்லுகிறான். இந்த மனிதனை பாலாக் என்கிற ஒரு ராஜா ஏற்படுத்தி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்களை சபிக்கும்படி அழைத்து வந்து அவனுக்கு ஏராளமான பணங்களை கொடுத்து, எப்படியாகிலும் நீர் இந்த மனிதர்களை சபித்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது அவனுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்த்துகிறார். அதை கேட்ட இந்த மனிதன் அந்த ராஜாவை பார்த்து சொல்லுகிறான், அவர் ஆசீர்வதிக்கிறார், நான் அதை திருப்பக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, தேவ பிள்ளைகளை ஒருவராலும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே அவர்களுக்கு எதிராக செய்ய முடியாது. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளை சபிப்பதற்கு எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் கடைசியிலே சபிக்க வந்தவன் கூட ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை நினைத்து அவர்களை மீண்டுமாக ஆண்டவருடைய நாமத்திலே ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், யார் எதிராக செயல்பட்டாலும், உலகமே உங்களுக்கு எதிராக வந்தாலும், எல்லோரும் உங்களுக்கு விரோதமான பலவிதமான சபிப்புக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசினாலும், சபிப்பதற்கு நினைத்தாலும் எதுவும் உங்களை சேதப்படுத்திவிட முடியாது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தைரியமாக இந்த நாளை துவக்குங்கள். எங்களுக்கு விரோதமாக அவர்கள் இப்படி செய்கிறார்கள், அவர்கள் அப்படி பேசுகிறார்கள், அவர்கள் இந்த முயற்சிகளை எடுக்கிறார்கள் என்று சொல்லி ஒருவேளை இதுவரை நீங்கள் கலங்கி இருப்பீர்களானால், ஏதோ காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்காக கடந்து வருகிறது. யாரும் எதுவும் உங்களுக்கு விரோதமாக செயல்பட முடியாது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதத்தின் காரணர், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக யாரும் எதுவும் செய்துவிட முடியாதபடிக்கு அவர் உங்களை பாதுகாத்து உங்கள் மேல் தம்முடைய ஆசீர்வாதத்தின் கரத்தை நீட்டுகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகினாலே சூழ்நிலைகளை பார்த்து, எதிராயிருக்கிற நிலைமைகளை பார்த்து சற்றும் சோர்ந்து விடாமல், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், எனக்கு விரோதமாய் எந்த காரியமும் செயல்பட முடியாது, எனக்கு விரோதமாய் ஒரு ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காதே போகும் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்லவா? உங்கள் தேவன் உங்கள் சாபத்தை கூட, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சாபத்தை கூட ஆசீர்வாதமாய் மாற்றி உங்களுக்கு தருவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளிலே நீங்கள் ஆரம்பிக்கும் போதே நினைத்து கொண்டு ஆரம்பியுங்கள், விசுவாசத்தோடு ஆரம்பியுங்கள். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், எங்கள் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் இழந்து விடாமல் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் மூலதனமாக கொண்டு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களையும் தேவன் முறித்து போடுகிறீர் என்கிற சத்தியத்தை விளக்கினீர். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எதுவும் தங்களை சேதப்படுத்தாது என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.